வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வெற்றியாக இருந்தாலும் சரி தோல்வியாக இருந்தாலும் சரி நான் செய்கிறத என்றைக்குமே சிறப்பாக செஞ்சு முடிப்பேன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தனுசு ராசி நண்பர்களுக்கான 2025 பங்குனி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நிறைய மாற்றங்கள் கிரக நிலையில் மாறி இருக்கக்கூடிய இந்த நிலை இந்த தமிழ் மாதம் தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுதுங்க. முதல்ல கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, கும்பராசியில் சனி பகவானோடு செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய மாதமாகவும், மாதத்தின் மூன்றாம் வாரத்தில் புதன் வக்கரமடையக்கூடிய நிலையிலும், புதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வாரம் தோஷத்திலிருந்து மீண்டு வராருன்னு சொல்லலாம். ராசியை ராசிநாதன் குரு பகவான் பார்க்கக்கூடிய காலமாகவும், பார்வை பலம் பெறக்கூடிய காலமாகவும் ஒரு அற்புதமான காலமாக இந்த காலம் இருக்குங்க. இந்த கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு உண்மையாகவே அற்புதமான சிறப்பான நிலையை குரு பகவான் தான் கொடுக்க போகிறாருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழியை உண்மையாக்குதுங்க. தனுசு ராசிக்கான வெற்றியுமே குரு பகவான் உறுதியாகிறாரு. சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறீங்களா? இனிமேல் ஆஃபீஸில் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக அதிகமாகும். உங்கள் சூப்பர்வைசர், மேனேஜர், உங்கள் பாஸ்ன்னு சொல்லி எல்லோருடைய சப்போர்ட்டும் வழிகாட்டுதலும் பிஸ்னஸுக்கான நல்ல கோச்சிங்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய எதிரிகள், தொழில் வகையில் இருக்கக்கூடிய எதிரிகள், அலுவலகத்தில் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய எல்லா எதிரிகளும் பகைவர்களும் விரோதிகளும் புதுசாக இருக்கக்கூடிய துரோகிகள்னு சொல்லி அனைவராலும் ஏற்பட்ட பகைமையால் ஏற்பட்ட இந்த தொல்லை குறையக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். சொந்த பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். பரிசு, பாராட்டுகள், பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக நிச்சயமாக தனுசு ராசிக்கு இருக்குங்க. ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் கும்பராசியிலிருந்து பலன்களை கொடுக்கும் சனி பகவானோடு 5 மற்றும் 12க்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ஜாயின் பண்ண போகிறாரு. இந்த நிலையில் ஃபேமிலி, பிஸ்னஸ்ஸு, வண்டி வாகனம், குழந்தைகள் படிப்பு, ஆடம்பர செலவு, சற்று மருத்துவ செலவு, தேவையற்ற செலவை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. எப்படி இந்த செலவு வாய்ப்புகள் உருவாகுதுன்னா அதற்கு காரணம் செவ்வாய் பகவான் தான். கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் செல்வத்துக்கு பொறுப்பாக இருக்கார். ஸோ இப்போ தனாதிபதியுடன் விரையாதிபதியும் இணைவு அப்படிங்கிறது இந்த மாதம் நடக்குது. செலவு மட்டும் இல்லாத சில பல நம்பிக்கை துரோகம் நடக்கும். வீடு மாற்றம் செய்கிறது, தொழில் மாற்றம் செய்கிறது, தொழிலுக்காக இடத்த மாற்றுறது, குடும்பத்தில், தொழிலில், குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் சொல்லி எல்லாத்துலேயுமே தெளிவாக முடிவெடுக்க முடியாத நிலை அப்படிங்கிறது ஒரு மனநிலையை இந்த காலம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா வழியில் இருக்கக்கூடிய உறவுகளுக்குள் சண்டை மற்றும் பாகப்பிரிவு இது மாதிரியான பேச்சுக்கள் உருவாகும். அதாவது சுருக்கமாக பங்காளிகள்னு சொல்லும் இல்லையா, பங்காளிகள் சண்டை, இதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நல்ல சம்பளத்துடன் வேறு ஊர்களுக்கு வேலை மாறுதல் பெற வாய்ப்புள்ளதால் அலுவலகத்தில் அமைதி, பொறுமையை கடைபிடிக்கிறது உங்கள் நிம்மதிக்கு உறுதியாக்கும், உறுதியளிக்கும். அப்படிங்கிறனால நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மையை இந்த மாதம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்ய நவகிரகத்திற்கு செவ்வாய்க்கிழமைகளில் எலுமிச்சம்பழத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி 2 விளக்கு போட்டு வழிபட்டு வரும்போது இந்த துரோகங்கள், விரோதங்கள், பகைமையால் வரக்கூடிய பிரச்சனைகள், இந்த உறவுக்குள் இருக்கக்கூடிய சண்டை, இந்த பங்காளி சண்டை, அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகுங்க. திருமணம் மற்றும் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற புதன் பகவான் பங்குனி மாதம் 3ஆம் வாரத்தில் வக்கரம் அடைகிறாரு. புதன் வக்கரம் மிகுந்த குரு பகவானுக்கு இணைவு அப்படிங்கிறது நன்மையை கொடுக்கும். முதல் 2 வாரம் சற்று மந்தமாக இருக்கும். அது ஏன்னா புதன் நீச்சமான நிலையில் மீனராசியில் இருக்கார். 3ஆம் வாரத்திலிருந்து சுப செலவுகள், சுப செய்திகள், திருவிழாவுக்கு போகிறது, குடும்பத்தில் திருவிழா போன்ற மகிழ்ச்சியான ஆனந்தமான நிலை அப்படிங்கிறது இந்த மாதம் களை கட்டுங்க. அது திருமண நிகழ்வாக இருக்கலாம், குழந்தை பேருவாக இருக்கலாம், குழந்தைகளுடைய வெற்றியாக இருக்கலாம், தொழில் வெற்றியாக இருக்கலாம், புது ஆர்டர்ஸ் பிஸ்னஸுக்கு கிடைக்கிறதா இருக்கலாம், புதுசாக தொழில் தொடங்கி புதுசாக பிஸ்னஸ் ஆர்டர் கிடைக்கிறதா கூட இருக்கலாங்க. ஸோ இனிமேல் லைஃப்பில் மேன்மை, வெற்றி, நல்ல பணவரவு, சேமிப்பு உயர்வுதுன்னு சொல்லி பங்குனி மாதம் தனுசு ராசிக்கு வெற்றிக்கு பிள்ளையார் சுழியாக மாறக்கூடிய மாதமாக, அற்புதமான மாதமாக இருக்குங்க. ரெண்டாவது வாரத்தில் மீனத்துக்கு செல்லக்கூடிய சுக்கிர பகவானால் புத சுக்கிர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் வந்து உங்களுக்கு ஆக்டிவ் ஆகுது. 6, 11க்கு அதிபதியான சுக்கிர பகவான் அங்கு புதன் பகவானோடு இணைந்து மேற்சொன்ன புதன் சுக்கிர யோகம் ஆக்டிவான நிலை உருவாகுது. அதுவும் உங்கள் சுய ஜாதகத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த யோகம் என்ன செய்யும்னா பணம் பல வழிகளில் பல வகைகளில் வரக்கூடிய வாய்ப்பை சுக்கிர பகவான் உருவாக்குவார். எப்போதுமே கையில் ஒரு 4 காசு அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிலை இருக்கும். ஓவராலாக குடும்ப வருமானம் உயரும். வட்டி கடனிலிருந்து மேக்சிமம் வந்து மீண்டு வரத்துக்கு, அதை அடைத்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கைகூடும். வேலையெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு, அன்பு, ஆதரவு, தொழிலுக்கு அவங்கள்ட்ட இருந்து ஒரு நிதி உதவி, அவங்க மூலமாக அந்த தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது மேக்சிமம் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. தொழில் வளர்ச்சி, புது தொழில் வாய்ப்பு, இதுக்கெல்லாமே வந்து புதுசாக ஒரு யோகமான ஒரு புது கதவு, புது வாசல் தனுசு ராசி நண்பர்களுக்கு திறக்குதுன்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் புதன் பகவானுடைய நிலை செய்யும் வேலையில் வெற்றி, அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயர்வது, குடும்பத்தில் மாமனார் மாமியாருடைய ஆதரவு, பிள்ளைகளால் மகிழ்ச்சி, புகழ், மரியாதை உருவாவது, சின்னதாக பிஸ்னஸ் பண்ண வேணும் அப்படிங்கிற உங்களுடைய கனவு, ஆசை எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இருக்குங்க. கணவன் மற்றும் குடும்பத்தாரோட ஆதரவு அதிகமாகக்கூடிய மாதமாகவும், குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக பயணம், திருவிழாக்கள் அப்படின்னு இந்த மாதம் சகோதரிகள் கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் சூப்பரான ஒரு மாதமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு 10th +2 exam டைம்ங்கிறனால ஸோ இப்போ இருக்கும் கிரகநிலை படிப்பில் ஞாபக மறதி, படிப்பில் ஒரு ஆர்வமின்மை, குழப்பம் மற்றும் பயத்தை வந்து உருவாக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு பயந்துக்கு வேணாம், எக்ஸாம் பயம், எப்படி தேறிடுவோமோ அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் வேண்டாம். இந்த காலம் மாணவர்கள் என்ன செய்யணும்னா குலதெய்வ வழிபாட்டுடன் லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்வது மனப்பயம், குழப்பம் நீங்கி புத்தி கூர்மை அதிகமாக இந்த தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கிறனால மாணவர்களுக்கு இந்த வழிபாட்டுக்கு வழிகாட்டுங்க, சூப்பராக இருக்குங்க. அரசியல்வாதி மற்றும் கலைஞர்களுக்கு எப்படின்னு பார்த்தா புதிய பதவி, மக்கள் மத்தியில் வரவேற்பு, ஆதரவு, புதிய புதிய ஒப்பந்தங்கள், கட்சியில் மக்கள்கிட்ட, தொண்டர்கள்ட்ட, ரசிகர்கள்ட்ட நம்பிக்கையை பெறுவது, சக நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த பெரிய உதவிகள் கிடைக்கிறது. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கோ அல்லது வந்து புதுசாக கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கோ நண்பர்களுடைய உதவிங்கிறது இந்த காலத்தில் அற்புதமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தூக்கமின்மை, மன அமைதியின்மை போன்ற நலக்குறைகள் உருவாகும். செக் பண்ணி பார்த்தா உடம்பெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சோர்வு, தலை சுற்றல் இதெல்லாமே நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வாகனத்தில் வந்து சற்று கவனமாக போயிட்டு வரணும். சின்ன சின்ன சோர்வு, தலை சுற்றல், உடல் சூடு சார்ந்த தொல்லைகள் உருவாகிறதுக்கு இந்த காலம் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ கவனம், ஆரோக்கியத்தில் முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், நிதிநிலை சேமிப்பு எல்லாமே ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா கூட ஓரளவு திருப்திகரமான காலமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில், சம்பாதிக்கக்கூடிய அந்த காலத்தில் நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு லீவ் போடுறதோ இல்லை சம்பாதிக்கிறத ஹாஸ்பிட்டலு, டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு செலவு பண்ணுறதுக்கோ நீங்கள் வாய்ப்பு கொடுக்காதீங்க. நீங்கள் சரியான ஒரு ஓய்வு, சரியான ஒரு வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கம் இதையெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய காலமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பெட்டரான மாதமாக இருக்குங்க. வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் ரொம்ப ரொம்ப சால சிறந்தது அப்படிங்கிறனால இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த ரெண்டு வழிபாட்டையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு வழிபாடு நிச்சயமாக பண்ணுங்கள். பரிகாரம்னு பார்த்தா பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பால் வாங்கி கொடுப்பது, ஆதரவற்றோருக்கு உணவு தானம் செய்வது, இந்த வழிபாடு பரிகாரம் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றும் அப்படிங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை அவசியம் நீங்கள் செய்யுங்க. அதுபோக மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட அந்த லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு அப்படிங்கிறதையுமே மறக்காமல் பண்ணுங்கள். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு இதையும் நீங்கள் மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. நண்பர்களே, இந்த பதிவு பங்குனி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே சிறப்பான வழிகாட்டுதல் மற்றும் பலன் மற்றும் பரிகாரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு பங்குனி மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.